Friends எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டில் வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு சும்மா ஒரு கெட் டுகெதர் மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பிரியாணிலாம் செய்ய போகிறோம். அதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்கே வந்து ஒருத்தவங்க மேக்கப் போட்டுட்ருக்காங்க. அங்கேருந்து போட்டுட்டு வந்து மேக்கப் பத்தலையா? ஸோ இங்கே மேக்கப் போட்டுட்டு இப்போ வந்து மேக்கப் போட்டுட்டு பிரியாணி செய்ய போகிறோம். எல்லாம் எல்லாரும் பார்க்கலாமா?
நான் மேக்கப்பே போடலங்க.
மேக்கப் தான் போட்டாங்க. சரி ஓகே, இப்போ என்ன செய்ய போகிறோன்றது பார்க்கலாம்.
நீங்கள் தான் எடுத்தீங்க. என் ஃபோனில் ஒன்று கூட இல்லைங்க. என் ஃபோன் அழுவாது. எடு வா.
எல்லாரும் சேர்ந்து உட்காந்து எல்லாம் வந்து கட் பண்ணிட்டு
டொமேட்டோ.
தேவையானதெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல.
இந்த டேடி பிரின்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, பிரின்சஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஆ இது வந்து பூண்டு சரிங்களா?
மத்தியானம் லஞ்சுக்கு தான். டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸ்.
இதை வந்து நாங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் பண்ண போகிறோம்.
நான் எதை சொல்ல வரேன்னு நினச்சிட்டு
இது வந்துட்டு புதினா பிரியாணிக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இதை வந்து நம்ம போட்டதா சாரி இதை போடுறதுனால என்ன ஆகும்னா பிரியாணி ஸ்மெல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இவ அப்படியா? அதுக்கு தான் இப்போ இதை போடுவாங்களா?
ஆமாம்,
அது கூட எனக்கு தெரியாதுடி. இதை ஏதோ போடுறாங்களேன்னு போடுறேன்.
இது போட்டாலே இதோட எசன்ஸ் வந்து பிரியாணியில் இறங்குனா அது ஒரு செம்ம டேஸ்டியான ஒரு.
அப்படியா?
ஆமாம்,
நானும் தான் போடுவேன், அவ்வளோ டேஸ்டியெல்லாம் வராது.
இப்போ பாரு என்னோட கை பக்குவத்தை பார்க்கலாம் வாங்க.
சரி இப்போ பார்க்கலாம். ஆமாம், பிரியாணி மாஸ்டர்.
ஆமாம், இந்த வடிவு
அதான் பிரியாணி மாஸ்டர்.
இதுக்கு யாருக்கா இது பேர் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
நான் சொல்லவா?
ஹலோ,
கழுவி கழுவி ஊற்ற போகிறாங்க. ஒன்று
உங்களுக்கு
ஒன் ஹவராக கட் பண்ணி கட் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணிட்டு கட் பண்ணுறதை தாண்டி பேசுறது அதிகமாக இருக்குது. ஒரு மணிக்கு சாப்பிட்லான்னு பார்த்தா இதுக்கே பன்னெண்டு அஞ்சு ஆயிடுச்சு. செஞ்சிருவோமா?
செஞ்சிடலாம் செஞ்சிடலாம்.
சரி, ஒரு மணிக்குள்ளே பிரியாணி மாஸ்டருக்கு தான் கேட்கணும். பிரியாணி மாஸ்டர் சொல்லுங்கள், ஒரு மணிக்குள்ளே செஞ்சு செஞ்சிடலாமா என்ன?
டவுட்டாக தான் இருக்கு.
அவுட்டாக தான் இருக்கா? சரி வாங்க வாங்க கிளம்புங்க.
நம்ம
அவ்வை சண்முகியா மாறிடணும் இப்போ. சரியா?
எடைய அந்த கட்டைய
ஏழு அந்த கட்டு என்ன கட்டை? தொடப்ப கட்டையா?
இல்ல.
பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பிரியாணிக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் தயிர் பச்சடிக்கெல்லாம் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ போய் சமைக்க போகிறோம்.
இது பேர் என்னது?
இதுக்கு பேர் ஆனியன், இதுக்கு பேர்
இது பேரு
டொமேட்டோ.
டொமேட்டோ.
அப்படிங்களா?
ஆமாங்க, இதுக்கு பேர் வந்து புதினாங்க.
இது பேர் என்னன்னு தெரியுமா?
புதினா பார்த்தது இல்லைங்களா?
புதினாவோட யூசஸ்.
நேற்று தான் அப்ராட்லேருந்து வந்திருக்காங்கல்ல, பாவம். சரி வா போகலாம். உங்களுக்கு பிரியாணியே சாப்பிட தெரியாது முதல்ல.
கரெக்டு.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் செய்ய சிக்கனும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து வாஷ் பண்ணி நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அரைச்சி வச்சுட்டு இப்போ வந்து செய்யறது தான். ஏ இங்கே பாருங்க, நான் வந்து பிரியாணி செய்வேனா பிரியாணி செய்வேனான்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
தாடி போன் தாடி.
தோசையே செய்ய தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னை கலாய்ப்பீங்க. ஆனால் இப்போ பாருங்க, என்னை நம்பி ரெண்டு ஜீவன் வந்திருக்காங்க பிரியாணி சாப்பிட்றதுக்கு. நான் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கா சொல்ல வைக்கிறேன். எப்படி பிரியாணி செய்கிறேன் என்னடி பார்ப்போன்ற
பாப்போம். பாக்க
கொஞ்சமாச்சும் மானத்தை காப்பாத்துங்கடி. அவங்க வாயால சொல்ல வைக்கிறேன் சொல்ல வைக்கிறேன்.
சரி செய்யடி, சாப்பிட்டுட்டு சொல்லுவோம்.
நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கும். நல்லா இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
சொல்லுவதெல்லாம் உண்மை.
சாப்பிடுறது நாங்க.
சரி ஓகே, இப்போ கதை அடிக்காமல் நம்ம நேராக வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ ஆஃபீஸ் மாறியது.
பிரியாணிக்கு பாத்திரம் வச்சாச்சு. செய்ய வேண்டிய இது வாஷ் பண்ணணும். செய்ய வேண்டியது அவ்வளோதான், வாஷ் பண்ணிட்டு செய்யணும். ம் நெய் ஊற்றலாமா?
நீ கிளாரா அடிக்கிற, ஆனால் இதெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு.
ஆ சரி, நெய் ஊற்றட்டா?
ம் ஆ வேணாண்டி.
எவ்வளோ எண்ணெய் பாரு.
ம்
ஊற்றவா? சிக்கன் போடலாம்.
சாரி.
வதக்குடு வதக்கு.
கருத்து கொடு. என்ன பண்ற?
பிரியாணி செஞ்சாச்சு. இது வந்து வேகுது.
இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல நம்ம பிரியாணி ரெடி ஆயிடும்.
இந்தா, என்ன வீடியோ இல்லை வீசுறேன். இந்தா எடு, இந்தா.
ஹாய் காய்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூடாக இருக்கு. பிரியாணி வந்து ரெடி. பாருங்க, பிரியாணி செமையாக இருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு. அங்கே வந்து முட்டை வந்து பாயில் பண்ணோம், அது வந்து உரிச்சிட்டு இருக்கா. இப்போ வந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொருத்தி எங்கே அவ எங்க வெளியே ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
சரியா போன்
வருவாங்க, வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். சோறு தானே முக்கியம். பசிக்குது. இவ்வளோ நேரம் வந்து பேசி சிரிச்சிட்டு இருந்ததுல ரொம்ப பசி எடுத்துடுச்சு.
பசிக்கும்ல.
Biryani ready, egg ready, onion ரைத்தாவும் ready, பிளேட்டும் ரெடி. வா சாப்பிட்லாம், பசிக்குதுல.
ஐயோ, அது எப்போ ஷேர் பண்ணுன்னு தெரியலையே.
நமக்கு பிரியாணிக்கு இது இல்லாம இறங்கவே இறங்காது.
என்னது
என்னதான் தயிர் பச்சடி இருந்தாலும் இந்த ஆனியன் கூட வச்சு சாப்பிடும்போது டேஸ்டே வரல.
இந்த பாட்டு வச்சிடலாமாடி?
சொல்லுங்க, பிரியாணி டேஸ்ட் எப்படி இருந்தது?
வேற லெவல் இருந்தது, வேற லெவல் இருந்தது.
ஆ உண்மையாகவே வேற லெவலில் தான் இருந்தது. நல்லா இருந்ததுன்னு தான் சொல்கிறாங்க. அப்படி நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுல, செம்மையாக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
மூணு கை
சாப்பிட்டு தூக்கம் வருதுங்க,
ஒருத்தர்
மூணு கை பக்குவம்
எங்களுக்கு.
செஞ்சாலே எங்கே பாருங்க, நீங்கள் பாருங்க, ஒருத்தர் செஞ்சாலே வந்து அது செம்மையாக இருக்கும். மூணு பேர் செஞ்சு எப்படி இருந்துச்சு பாருங்க.
கை பக்குவம்.
சாப்பிட்டு நாங்கள் எல்லாம் சரி வீடியோ எடுக்கணுமேனு எடுத்துகிட்டு இருக்கேன். நான் வேற சொல்லிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் முடியல, தூங்கலாமான்னு தான் இருக்குது.
குட்டி தூக்கத்தை போட்டா செம்மையா இருக்கும்.
செம்ம ஜாலியாக போச்சு இன்னைக்கு நாளில்.
ம் மறக்க முடியாத ஒரு நாள்
என்ஜாய் பண்ணோம் நாங்கள்.
நல்ல மெமரிஸ்.
இன்னைக்கு.
மெமரிஸ்.
பாய், thanks for வாட்சிங். இந்த வீடியோ
friends கூட friends கூட சேர்ந்து இருந்தாலே செம்ம என்ஜாய் இல்லை? இந்த மாதிரி நீங்கள் எத்தனை பேரோட, சாரி, தூ இந்த மாதிரி
நான் கட் பண்றேன்.
எத்தனை பேரோட
சி தப்பு தப்பு அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் எப்பயாச்சும் ஆ சாப்பிட்ருக்கீங்களா உங்களுடைய?
இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், thanks ஃபார் வாட்சிங்.
ஆமாம்.